பரிசுத்தமான மாதத்துல நம்ம இன்ஷா அல்லாஹ் கேட்டபடியும் சொன்னபடியும் நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு எப்படிலாம் காட்டி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய திக்ருகள்லயே சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆதம் அலைஹி வஸல்லத்துல இருந்து கடைசியாக வரக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து வரைக்கும் சொல்லக்கூடிய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். அந்தந்த நபிக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த கலிமா மாறுச்சு. நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த கலிமாவை சிறந்த கலிமா. பாவ மன்னிப்புல சிறந்தது இஸ்திக்பார், அல்லாட்டம்மா கேட்கிறது. இடத்துல சிறந்தது, அதாவது ஊர்கள்ல சிறந்தது மக்கா, இடத்துல சிறந்தது மதினா, நாள்கள்ல சிறந்தது ஜும்மாவுடைய நாள், நேரத்துல சிறந்தது சுபுகுடைய நேரம். நபிகுமார்கள் எல்லாம் சிறந்தவர்கள் நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அனுப்பிய நான்கு வேதத்திலும் சிறந்தது அருள்மறை திருமறை. அல்லாஹ் படைத்த படைப்புகளில் சிறந்த உம்மத்துக்கள் யாரு? ஹைரான உம்மத்துக்கள் யாரு? நாம தாம்மா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துக்கள்னு சொல்றதுக்கு முன்னாடி நாம தான்றணும். நம்ம அந்த வரிசையில தானே வரோம். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு தந்திருக்கான். பழங்கள்ல சிறந்த பழம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழங்களின் தாய் எதுன்னு எதை சொன்னாங்க? பேரிச்சம்பழத்தை சொன்னாங்க. பழங்களின் தாய். அமல்களுடைய உச்சம் ஹஜ்ஜுடையது. எல்லா அமலும் சேர்ந்தாதான் ஹஜ்ஜு. அங்க போய் நம்ம ஹஜ்ஜுக்குன்னு தனி அமல்லாம் கிடையாது. கல்லெறியறது மட்டும்தான் தனி. மற்றது எல்லாமே நம்ம தொழுகை, நம்ம ஓதலை எல்லாமே அங்கே அப்படியே தான் இருக்கும். அந்த இடங்கள் வந்து மாறுபடும். அதான் ஹஜ்ஜுடைய உச்சம் அதுதான். அப்படிப்பட்ட நாட்களை நம்ம நினைவு கூறக்கூடிய மாதம் தான் இந்த துல்காயிதாவுடைய மாதம். இந்த துல்காயிதா மாதம் வந்துட்டாலே அல்ஹம்துலில்லாஹ் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட கேட்ட துவா வெற்றி கிடைச்சதும் இந்த துல்காயிதா மாதத்துலதான். ஹுதைபியாவுக்கு உம்ரா செஞ்சு போனாங்க இல்லையா? ஹுதைபியாவுல அங்க நின்று உம்ரா செய்யாம என்ன செஞ்சாங்க? அந்த இஹ்ராம் எல்லாம் களைஞ்சிட்டு வந்தாங்களே, அது இந்த இந்த துல்காயிதாவுடைய மாதத்துல. அந்த உம்ராவை கலா செய்ய போனாங்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுவும் இந்த துல்காயிதா மாதத்துலதான். அப்ப இந்த மாதத்துக்கு நிறைய சிறப்புகள் அல்லாஹ் தஆலா தந்திருக்கான். இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த மாதத்தை உணர்ந்து வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு, ஜெயினப் ரலியல்லாஹு தஆலா மனம் முடித்ததும் இந்த துல்காயிதா மாதத்துலதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயினப் ரலியல்லாஹு தஆலா திருமணம் முடிக்கிறாங்க இல்லையா, அதுவும் இந்த துல்காயிதா மாதத்துலதான் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. வரலாறுகளை அறிந்து நம்ம வாழக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற துவாவை நம்ம அதிக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக ஆக்கி.